Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து பயங்கரமாக குறைஞ்சிருந்ததுங்க. அதனை தொடர்ந்து இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபது ரூபாய். ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். இன்னைக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க வெள்ளியோட விலையில. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி இரண்டு. ஒரு சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபது. ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது. ஒரு சவரனுக்கு நானூறு ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க.